அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளிடத்துல கேள்வி என்ன கேள்வி? அது வந்து மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட கபருக்கு மேலே குப்பா கட்டியிருக்கிறாங்கன்னா அங்கேயே நீங்கள் போய் தொழுதீங்க. அடுத்த கேள்வி, நாம் வந்து ஐந்து வேளை தொழுகையை வந்து அந்த இடத்துல தொழுதோம் நம்ம சொன்னோமா இல்லையா மஸ்ஜித் நபவியில்? உடனே அதுக்கு கேள்வி என்னன்னா, அப்போ அங்கேயே போய் நீங்கள் ஏன் தொழுதீங்க அப்படின்னு கேள்வி. நம்ம என்ன ஒட்டுமொத்த இடமும் வந்து கபராக இருக்கின்றது என்றா நம்ம சொன்னோம்? என்ன நம்ம சொல்ல வரோம்னு விளங்கணுமா இல்லையா? நம்ம அப்படிலாம் சொல்லலை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த இடம், அதுக்கு மேலே எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய அந்த டூம், இது இதுதான் வந்து அந்த டூம் தான் மார்க்கத்துக்கு முரணாக கட்டப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னோமே ஒழிய ஒட்டுமொத்த மஸ்ஜித் நபவியுமே தொழுவதற்கு தகுதி இல்லை அப்படின்னு நம்ம சொன்னோமா? ஏன் நாங்கள் சொல்லாத எங்கள் மேலே இட்டு கட்டுறீங்க? ஏன் நாங்கள் சொல்லாத எங்கள் மேலே வந்து அவதூறு அள்ளி வீசுறீங்க? மஸ்ஜித் நபவி என்பது மற்ற பள்ளிவாசல்ல தொழுகிறதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு நன்மைகளை கூடுதலாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு பள்ளிவாசல். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தகைய மகத்துவம் அந்த பள்ளிவாசலுக்கு இருக்கிறதாக சொல்லியிருக்கின்றார்கள். அதை நம்பக்கூடிய ஒரு கூட்டம் நாங்க. அப்படி இருக்கிற நிலையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பள்ளிவாசல்ல போய் தொழுகிறதுக்காக நன்மையை நாடி பிரயாணம் செய்யக்கூடிய மூன்று பள்ளிகள்ல இதுவும் ஒன்று என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்களே, அந்த சொல்லை மதிக்கக்கூடியவர்கள் நாங்கள். அந்த பள்ளிவாசலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய தூதருடைய இல்லத்தில் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அந்த இல்லத்துக்கும் பள்ளிவாசலுக்கும் சம்பந்தம் இல்லை. இப்ப வந்து விரிவுபடுத்தப்படும் பொழுது அந்த பள்ளி வீட்டு வீடு வந்து அந்த பள்ளிவாசலுக்குள்ள வந்து விட்டது. அதனால அதை மரப்பு வச்சு அடைச்சு அதை தனித்து காட்டியிருக்கின்றார்கள். நாங்கள் என்ன அந்த கபூர் மேலையா தொழு தொழுதோம்? அதுதான் கூடாது. கபூர் மேலே தொழுவதும், கபூர் மேலே உட்கார்றதும், கபூர் மேலே கட்டணம் எழுப்புவதும், கபூர் மேலே பூசப்படுவதும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். கபூர் மேலே மஸ்ஜித் எழுப்பப்படுவதை தடுத்தார்கள். அந்த குறிப்பிட்ட பார்ட் என்பது அல்லாஹ்வுடைய தூதருடைய வீடுதான். இன்றளவும் அது வீடுதான். இன்றளவும் அந்த இடத்துல தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் தான் அதை தொழுகிறதுக்கு தடை செய்யப்பட்ட பகுதியாக தானே ஆக்கியிருக்கிறாங்க. அதில் போய் யாராவது தொழ முடியுமா? யார் அந்த இடத்துக்குலாம் உள்ள நுழைய விட மாட்டாங்க. இதை இவர்கள் விளங்கி கொள்ள வேண்டும். அப்புறம் அங்கே போய் தொழுதீங்கன்னா மஸ்ஜித் நபவியில தொழுவோம் நாங்க. ஆயிரம் மடங்கு நன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு பள்ளி இது வந்து திசை திருப்புவதற்காக இது போன்ற கேள்விகளை கேட்கிறாங்க. இதை வந்து இவர்களுக்கு வந்து நாம பதிலாக சொல்லிக் கொள்கின்றோம். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த கேள்வி, இதை வந்து நீங்க மதினால போய் மதினா இமாம்கிட்ட சொல்ல வேண்டியது தானே, சவுதி மன்னர்கிட்ட சொல்ல வேண்டியது தானே, எதுக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து சொன்னீங்க? அடுத்த கேள்வி, அந்த டூம் என்பது வந்து மார்க்கத்தில் இல்லாதது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அந்த டூமுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அந்த டூம் என்பது இடிக்கப்பட வேண்டிய டூமு, அகற்றப்பட வேண்டிய டூம் என்பதை நாங்கள் மட்டும் சொல்லலை, சவுதி உலமாக்கள் சொல்லியிருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அடிப்படையில் ஃபத்வா கொடுத்துருக்கிறாங்க. உடனே சவுதி உலமா ஆதாரமான்னு கேட்கக்கூடாது. சவுதி உலமாக்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்ன அந்த சொல்லை ஆதாரமாக காட்டி அது அகற்றப்பட வேண்டியதுன்னு ஃபத்வா கொடுத்துருக்கிறாங்க. இதை அகற்ற வேண்டும் என்ற அந்த கொள்கையில தான் சவுதி அரசாங்கமும் இருக்கின்றது. அங்கே இருக்கக்கூடிய இமாம்களும் அந்த கொள்கையில தான் இருக்கிறாங்க. அப்புறம் நாங்கள் போய் மறுபடியும் சொல்லணும்? அதான் அவங்க அதைத்தானே கொள்கையாக வச்சிருக்கிறாங்க. சமயம் பார்த்து அதை அகற்றுவதற்கு தானே தயாராக இருக்கிறாங்க. அப்புறம் நாங்கள் மறுபடியும் இன்னொரு தடவை போய் சொல்லாத, அவர்களே ஒப்புக்கொண்டு விஷயம் தானே, அவங்களுடைய வெப்சைட்டுகளிலிருந்தே ஆதாரம் எடுத்து காட்டி இருக்கின்றோமே. கவர்மெண்ட் இதைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றது, இதைத்தான் செய்ய போகுது, அந்த டூமை அகற்றுவது தான் கவர்மெண்டினுடைய கொள்கைன்னு தானே சொல்கிறோம். அப்போ தெரிந்த ஒரு விஷயம், அவங்களே அறிந்த ஒரு விஷயம், அது அந்த கொள்கைக்கு எதிராக இருந்தாலாவது போய் ஃபைட் பண்ணலான்னு சொல்லலாம், அதில் ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும். அவர்களே ஒப்புக்கொண்ட ஒரு விஷயம் தானே. அப்போ ஒப்புக்கொண்ட ஒரு விஷயம் குறித்து நாங்கள் வந்து ஏன் சொல்லலை அப்படின்னா, மொழி பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் ரெண்டாவது. அதை போய் வந்து ம அந்த இமாமையெல்லாம் உடனடியாக சந்திக்க முடியுமான்றதெல்லாம் அதுக்கு உண்டான சாத்தியக்கூறு இருக்கின்றதா, மன்னரை சாத்தி சந்திக்க முடியுமா, இந்த மாதிரியான கேள்விகள்லாம் அது தனி, அது வேணாம். அந்த கொள்கையில் அவர்கள் இருக்கின்றார்களா இல்லையா, இதுதான் நம்ம கேட்கக்கூடியது. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அடிப்படையில் அதை அவர்கள் ஏற்றுதான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், அதை நடைமுறைப்படுத்த அவர்கள் தருணம் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை இந்த கேள்வியை கேட்கக்கூடியவர்களுக்கு பதிலாக சொல்லிக் கொள்கின்றோம். அதோடு மட்டும் இல்லாம மக்கா இமாம் இடத்துல வா பேசுவோம் கூட்டிட்டு போறோம், நாங்க சிஹ்ரு சம்பந்தமா பேசுறதுக்கு கூப்பிட்டாங்களா இல்லையா, அதுக்கே ஓகேன்னு தானே சொல்றோம். அதுக்கு ஓகேன்னு சொல்லி வாங்கி கொடுத்தீங்கன்னா, நான் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்தீங்கன்னா பேசுறோம்னு தான் சொன்னோம். யாருக்கும் வந்து சத்தியத்தை சொல்ல நாங்கள் தயங்க மாட்டோம். இந்த ஜமாத் தயங்காது. யாருக்கு நாங்கள் அஞ்ச மாட்டோம். படைத்த இறைவனுக்கு ஒருவனுக்கு மட்டும்தான் அஞ்சுவோம். இதை இவர்களுக்கு இங்கே பதிலாக சொல்லிக் கொள்கின்றோம். அதே நேரத்தில் இதே கேள்வி நாங்க திருப்பி கேட்போம்ல, நீங்க கொள்கை குன்றுன்றீங்கல்ல, கபரு முட்டிகளை பார்த்து கேட்கின்றோம், கபரு வணங்கிகளை பார்த்து கேட்கின்றோம். யார் யாரெல்லாம் வந்து அடக்கம் செய்யப்பட்ட இடத்துக்கு மேல தர்கா பூசப்பட வேண்டும், கபூர் பூசப்பட வேண்டும் என்று சமாதி வழிபாட்டை ஆதரிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ அந்த கபூர் முட்டிகளை நோக்கி பகிரங்க அறைகோல் விடுகின்றோம். உங்களுக்கு தைரியமும் திராணியும் இருந்தா, உனக்கு துணிவு இருந்தால் நீ போய் அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த கபருக்கு மேல தர்கா கட்டு பார்ப்போம். நீ தயாரா? நீ வந்து ஊரெல்லாம் போய் பேசிக்கிட்டு இருக்கிய, அங்கே போய் நீ தர்கா கட்டுவியா? பின்னி எடுத்துருவாங்க. தர்காலாம் கட்ட வேணாம், போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபூருக்கு முன்னாடி நின்று கையேந்து பார்ப்போம், கொடுப்பாங்க அடி, பின்னாடியே வீங்க வீங்க அடிப்பாங்க. ஏன் அதுக்குன்னு ப பரம்பெல்லாம் தனியாக வைத்திருக்கின்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கபூர்ல கையேந்தக்கூடியவர்களை அடித்து விரட்டவே அங்கே தனியாக ஆள் இருக்கின்றது. நீ சரியான ஆளா இருந்தா போய் கேள்வி பார்ப்போம், உங்களுடைய கொள்கை உறுதியை நாங்கள் பார்க்கிறோம்.
அதே மாதிரி வந்துக்கிட்டு பட்டம் வாங்குறப்ப அஜரத்து காலில் உழுகிறீ உழுகின்றீர்களே,
வைப்பேன் பூ போல நான் பாடி பூமான் நபிக்கு அனுப்பி வைப்பேன். வான் தந்த வள்ளல் நபி தான் தந்த எங்கள் குரு லாலினி நீடூழி வாழியவே. வான் தந்த வள்ளல் நபி தான் தந்த எங்கள் குரு லாலினி நீடூழி வாழியவே. கருவார குன்றோரம் கலிமாவின் பொருள் சொன்ன கருவார குன்றோரம் கலிமாவின் பொருள் சொன்ன சுகுரியின் ஏந்தலராம் சுந்தர நபியின் திருவடிவாம் ஆனந்த தென்றலிலே லாலியின் புகழ் மணக்கும் ஆனந்த தென்றலிலே லாலியின் புகழ் மணக்கும் பூ போல நான் பாடி பூ போல நான் பாடி லாலி புகழ் பரவாதோ எங்கள் மன.
அல்லாவுக்கு இணை கற்பிக்கக்கூடிய கூட்டமே பார்க்குறோம். வீடியோலாம் நாறிக்கிட்டு இருக்கு, டங்கு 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 டங்குன்னு ஆட்டம் போட்டுக்கிட்டு அது பாட்டு வேற, பாட்டை பாடிக்கிட்டு மாலை போடுறாராம். ஒவ்வொரு ஒவ்வொரு ஆள்களாக ஒவ்வொரு மாணவராக வந்து இந்த கபர் முட்டிகளுடைய காலில் விழக்கூடிய கேவலத்தை பார்க்கின்றோமே. போய் உழு பார்ப்போம், போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கபூரில் போய் உழு பின்னி எடுத்துருவாங்க, திரும்பி வர முடியாது. அப்போ இந்த அளவுக்கு வந்து கொள்கை உறுதி பேசக்கூடியவர்கள் நீ போய் அங்கே நிற்க நிற்க முடியுமா? கையை உயர்த்துவியா? உன் கொள்கைக்கு எதிராக தானே இருக்கு. நீ சரியான ஆளாக இருந்தால் சவுதி மன்னர்கிட்ட போய் சொல்லுவாப்போம், நீ சரியான ஆளாக இருந்தால் இமாம்கிட்ட போய் சொல்லுவியா? நாங்கள் கேட்கலாம்ல. கேட்டால் நாரி போய்விடும், வேணாம். அதனால வந்து உங்களுடைய உண்மை முகம் வெளிப்படுகின்றது இதில், இந்த கபரு வணங்கிகளுடைய உண்மை முகம் இதில் வெளிப்பட்டு இருக்கின்றது அப்படின்றது தான் அதற்குண்டான பதில். அடுத்து என்ன கேள்வினா, டூம் இடிக்க சொல்றீங்கல்ல, அப்போ தௌஹீத் ஜமாத் பள்ளிவாசல்களில் வந்து கட்டி வச்சிருக்கீங்கல்ல மினாரா, அதெல்லாம் இடிக்க தயாரா? அறிவு வந்து அப்படியே பொங்கி வழியுதுங்க. எப்படி கேள்வின்னு பாருங்க. ஏன்பா நாங்கள் எதுக்கு அந்த டூம் வேணான்னு சொன்னோம்? அது மினாரான்றதே இல்லை அப்படின்னு நான் சொன்னோம். கபறுகள் மேலே கட்டடங்கள் கட்டப்படுவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். இதுக்கு தான் வேணான்னு சொன்னோம். தௌஹீத் ஜமாத் பள்ளிவாசல் எல்லாம் கபூரா இருக்கு, கபருக்கு மேலேயா தௌஹீத் ஜமாத் பள்ளிவாசல் கட்டி வச்சிருக்கிறோம்? என்ன கேள்வி கேட்குறோம், எதுக்கு கேட்குறோம், ஒன்றும் விளங்கலை. என்னத்தையாவது திட்டணும், என்னத்தையாவது குறை சொல்லணும் என்பதற்காகத்தான் இந்த கேள்வியை கேட்கின்றீர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபருக்கு மேலே அந்த டூம் கட்டப்பட்டு இருக்கிறதுனால தான் டூமு கூடாது, அந்த டூமை எடுக்கணும்னு சொல்றோமே ஒழிய, ஒட்டு மொத்தமாக உலகத்தில் இருக்கிற எல்லா டூமையும் இடிச்சு காலி பண்ணுங்கப்பா, எல்லா மினாரையும் க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லி கொண்டிருக்கின்றோம். இந்த ஒரு அடிப்படை கூட உங்களுக்கு விளங்காதா? அபு ஹனீஃபா இமாம் வந்து டூம் அகற்ற சொல்லியிருக்காரா இல்லையா?
ரத்துல் முக்தார் என்ற நூலில் இருக்க இடம்பெற்றிருக்கிறதா இல்லையா? மறுக்க முடியுமா? அப்ப அபு ஹனீஃபா இமாம் வந்து டூம் அகற்ற, கபருக்கு மேல வந்து கட்டடம் கட்டுறதையும் குப்பா கட்டுறதையும் அபு ஹனீஃபா இமாம் வந்து தடை செய்தார். ரெண்டு இருக்கின்றதா இல்லையா? அப்ப சரியான ஆளா இருந்தா அபு ஹனீஃபா இமாமுடைய கபரை போய் முற்றுகையிட வேண்டியது தானே? அபு ஹனீஃபாவுடைய மதுகப்பிலிருந்து வெளியேறுவீர்களா? அபு ஹனீஃபா இமாமை கைது செய்ய சொல்வீர்களா? அபு ஹனீஃபா இந்த கேள்விக்கு ஒரு ஆளும் வாயை திறக்க காணாம். மதுகப்பை பின்பற்றுறோம், மதுகப்பை பின்பற்றுறோம், அபு ஹனீஃபா இமாமை விட எங்களுக்கு வேற பெரிய ஆள் கிடையாது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தா கூட அதை நான் பின்பற்ற மாட்டேன், அபு ஹனீஃபா இமாம் சொன்னா தான் கேட்பேன் என்று சொல்லி அபு ஹனீஃபா இமாமை தலையில் தூக்கி வைத்து ஆடக்கூடிய கூட்டத்தை பார்த்து கேட்கின்றோம். நீங்க சரியான நபர்களாக இருந்தால் அபு ஹனீஃபா இமாமை கண்டிச்சு தீர்மானம் ஓடு பார்ப்போம். அபு ஹனீஃபா இமாமை கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் நடத்து, அபு ஹனீஃபா இமாமுடைய கபரை முற்றுகையிடு, திராணி இல்லை. அப்ப அபு ஹனீஃபா இமாம் சொன்னா அதுக்கு என்ன பதில்? சொன்னதுக்கு என்ன பதில்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை அவர் சொல்லி காட்டுறார். அதனாலதான் அதையும் கூட நாங்கள் எடுத்து காட்டுறோம். அப்ப இதற்கு சரியான பதில் இருக்கின்றதா? அப்ப அபு ஹனீஃபா இமாம் வந்து டூமே கூடாது அப்படின்னு சொன்னதுனால சுன்னத் ஜமாத் பள்ளிவாசனுடைய டூமையெல்லாம் இடின்னு நாங்கள் சொன்னோமா? சுன்னத் ஜமாத் பள்ளிவாசனுடைய டூமெல்லாம் இருக்கக்கூடாதுப்பா என்று நாங்கள் சொன்னா இந்த கேள்வியை கேட்கலாம். நாங்கள் தான் வந்து கபருக்கு மேலே எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய டூம் தானே கூடாதுன்றோம். இந்த ஒரு அடிப்படை கூட விளங்காது.